மக்களே, திமுக அரசுகிட்ட நிர்வாகம் சரியில்லை, மேலே ஒன்று முடிவெடுக்கிறாங்க, கீழே ஒன்று நடக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் நிறைய பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அது உண்மைன்னு சொல்கிற மாதிரி பிப்ரவரி 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த அரசு ஊழியர்கள் பண்ண ஒரு மிகப்பெரிய விஷயமானது வெட்ட வெளிச்சமாயிருக்கு. எல்லாருக்கும் சொல்கிறபடி ஆமாங்க இங்கே பிரச்சனை இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி அரசு ஊழியர்கள் வெளிப்படையாகவே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. திமுக அரசு இந்த விஷயத்தை எதிர்பார்க்கல, பெரிய லெவலில் அதிர்ச்சியாக இருக்காங்க. ஏன்னா பெரிய லெவலில் நம்மளாம் எடுத்து இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கோம்ல, அதனால பார்த்தீங்கன்னா இது பெரிய லெவலில் அதிர்ச்சியை உள்ளாக்கியிருக்கு. பிப்ரவரி 2ஆம் தேதி பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் நடந்த மிக முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோவில் ஆவணப்படுத்தலாம். இந்த திமுக அரசு பண்ற இந்த மிகப்பெரிய இந்த நிர்வாக கோளாறுகளை எடுத்து பெரிய லெவலில் ஆவணப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட நோக்கம். ஒன் பை ஒன்னா தெளிவாளமாக பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க்குக்கு அப்புறம் நிறையா வருமானம் வர்ற துறை வந்து பத்திரப்பதிவுத்துறை தான். இந்த துறையில் இருக்கக்கூடிய நபர்களை நம்ம எப்படி கவனிச்சுக்கணும், என்ன மாதிரி சில விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். கிட்டத்தட்ட இந்த துறையில் மட்டும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நேரடியாக 12,000 பேர் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. மறைமுகமாக அதில் நிறைய அரசூழியர்கள் இருக்காங்க, நேரடியாக 12,000 பேர் இருக்காங்க. இந்த 12,000 பேரை வச்சு தான் அந்த அரசூழியர்களை வச்சு பெரிய லெவலில் அந்த பத்திரப்பதிவுத்துறையை தமிழக அரசு நடத்திக்கிட்டு இருக்கு. இந்த அரசூழியர்கள் ஒரு பக்கம் நிற்கிறாங்க, அரசாங்கம் ஒரு பக்கம் நிற்குது. மேலே இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு கவனத்துக்கு இதெல்லாம் போகுதா அப்படிங்கிறது தெரியல. என் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் கவனத்துக்கே இது போகுதா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா துறையில் இருக்கக்கூடிய துறை செயலாளர்கள் எதேச்சதிகார போக்கா, அதாவது மேலே இருக்கக்கூடிய சில நிர்வாகிகள் எடுக்கக்கூடிய இந்த விஷயத்தினால தான் இவ்வளோ பெரிய பாதிப்பு அப்படின்னு சொல்லி இதை பற்றி பெரிய லெவலில் தேடும் போது நமக்கு கிடைச்ச தகவலாக இருக்குது. என்ன விஷயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 584ன்னு சொல்கிறாங்க. ஒரு 580க்கு மேற்பட்ட சார் பதிவாளர் அலுவலகங்கள் இருக்குது, பத்திரப்பதிவுத்துறை அலுவலகங்கள் இருக்குது. இதன் மூலமாக தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் சொத்தை வாங்குறாங்க, சொத்தை விற்கிறாங்க. ரெண்டுமே இதன் மூலியமாக தான் தமிழகம் முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. அரசு இது அத்தனையுமே ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்கு. டிஜிட்டலாக நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சிருங்க. இந்த பத்திரப்பதிவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திங்கள் டு வெள்ளி அப்படிங்கிறது கம்பல்சரி இருக்கும். அரசு விடுமுறை நாட்களை தவிர திங்கள் டு வெள்ளி அப்படிங்கிற வேலை நாட்களில் தொடர்ச்சியாக இருக்கும். போன வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில இந்த அரசு ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வேலைக்கு வரணும். ஏன்னா பத்திரப்பதிவு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை கொஞ்சம் நிறையா நடக்குது அப்படின்னு சொல்லி சனிக்கிழமை வர வச்சாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ 576 அப்படி இருக்கக்கூடிய அந்த பத்திர பதிவு துறையில் பார்த்தீங்கன்னா 100 அலுவலகங்கள் இந்த சனிக்கிழமை இயங்கும், 100 இந்த சனிக்கிழமை இயங்கும் சொல்லி முழுமையாக இயங்குறது சில நாட்களில் நடக்குது. சில நாட்களில் பார்த்தீங்கன்னா 100 இயங்கும், 200 இயங்கும் சொல்லி இந்த பத்திரப்பதிவுத்துறை அலுவலகங்கள் இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுறாங்கன்னா சுபமுகூர்த்த தினங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பத்திரப்பதிவுத்துறையை நடத்திடலாம். ஏன்னா அப்போ தான் நிறைய பேர் வந்து பத்திரப்பதிவு செய்கிறாங்க. சுபமுகூர்த்த தினமாக இருக்கும்போது நிறைய பேர் சொத்தை வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த சமயத்தில் பத்திரப்பதிவுத்துறை ரொம்ப ஆக்டிவாக இருந்தால் நிறைய விஷயங்களை செஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று, பொதுமக்கள் தான் அந்த கோரிக்கையை கொடுத்தாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்று திமுக அரசு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையும் பத்திரப்பதிவுத்துறை இருக்கும் அப்படின்னு சொல்லி பிப்ரவரி 2ஆம் தேதி நம்ம எல்லாட்டையும் கமிட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதை நம்பி என்னுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நிலம் வாங்கி விற்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பத்திரப்பதிவுத்துறைக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அலுவலகம் பூட்டி கிடக்கு.
ஏன் பூட்டியிருக்குன்னு சொல்லி சில இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அறிவிப்பே இல்லை. அரசு திறந்திருக்குன்னு சொல்லுது, அங்கே பார்த்தீங்கன்னா அலுவலகம் திறந்தில்லை. சரி, இந்த அலுவலகம் தான் பூட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் தேடி பார்க்கும்போது நிறையா இடத்துல நேற்று அரசு ஊழியர்கள் பணி புறக்கணிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளெக்ஸ் மாதிரி வச்சு நாங்கள் பணியை புறக்கணிச்சிட்டோம், நீங்கள் வந்தீங்க அரசு திறந்திருக்குன்னு சொன்னிச்சு, அரசு ஊழியராக இருக்கக்கூடிய நாங்கள் புறக்கணிச்சிட்டோம் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே ஒட்டியிருந்தாங்க. என்னடா அது இவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சுருக்காங்களே, அரசு திறந்துருக்குன்னு சொல்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காரு பைக்குன்னு சொல்லி அவங்கவுங்கள இருக்கக்கூடிய வாகனத்தின் அடிப்படையில் அவங்கவுங்க வேலையை விட்டுட்டு அரசு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்கு, 2ஆம் தேதி திறந்துருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த இடத்த நோக்கி போகிறாங்க. அங்கே போனால் பூட்டி கிடக்குது. என்ன பிரச்சனைனா அரசுக்கும் அரசு ஊழியருக்கும் நடுவில் பிரச்சனை. அந்த பிரச்சனையின் வெளிப்பாட்டாக அரசு ஊழியர்கள் பணியை புறக்கணிச்சிட்டாங்க. என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை திறக்க சொன்னீங்க, திறந்தோம். திங்கள் டு வெள்ளி இருக்குது, ஓகே. சனிக்கிழமை செய்ய சொன்னீங்க, செஞ்சோம். முகூர்த்த நாளில் கூடுதலாக டோக்கன் போட சொல்கிறீங்க, அதையும் செய்கிறோம். முகூர்த்த நாளில் நிறையா வேலை இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கன்னு சொல்கிறீங்க, அதையும் செய்கிறோம். எங்கள் இடத்துக்கு தேவைப்படுற பணியாளர்கள் இல்லை அப்படிங்கிற கோரிக்கை உங்கள்கிட்ட வைக்கிறோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி செய்யுங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிற எதையுமே மறுக்காமல் எல்லா வேலையும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வருஷத்துலேருந்து ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்த நாள்லேயே செயல்படும் அப்படிங்கிறத எங்களை கேட்காம நீங்களே அறிவிச்சு விட்றீங்க. ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் தானே வந்து வேலை செய்யணும், நாங்கள் வேலை செய்யணும். இல்லை எங்கள் அமைப்புக்கிட்ட பேசுனீங்களா, எங்கள் கூட்டமைப்புகிட்ட பேசுனீங்களா, எங்கள் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நிர்வாகிட்ட பேசுனீங்களா? தொடர்ச்சியாக எங்களை நீங்கள் கவனிக்க மாட்டீங்கிற கோரிக்கையை நாங்கள் வச்சுக்கிட்டே இருக்கோம். அது எதுவுமே செவிசாக்காமல் நீங்கள் சொல்கிற ஒவ்வொன்றையுமே நாங்கள் நிறைவேற்றிக்கிட்டே இருக்கோம். சனிக்கிழமை திறன்னு சொல்கிறீங்க, போய் திறக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்த நாள் போய் திறன்னு சொல்கிறீங்க. ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு அரசு ஊழியர் வீட்டில் இருக்கக்கூடாதா? ஒரு அரசாங்க ஊழியர் வீட்டில் இருக்கக்கூடாதா? சரி, ஞாயிற்றுக்கிழமை திறக்கிறீங்க திறக்கல அப்படிங்கிற டிஸ்கஷனில் எங்களோட முது ஒப்புதலை பெற்றுக்கிட்டு இந்த விஷயத்தை செஞ்சீங்களா? மேலே இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தங்க இந்த ஜியோ பாஸ் பண்ணுறாங்க, நாங்கள் உட்காந்து இந்த அலுவலகத்தை திறக்கணுமா அப்படின்னு சொல்லி காட்டமாக அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் பெரிய லெவலில் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. ஸோ பொதுமக்கள் முகூர்த்த நாளில் இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அது அவங்கவுங்க நம்பிக்கை. முகூர்த்த நாளில் அலுவலகம் திறக்கும் அப்படிங்கிற கமிட்மெண்ட்டை அரசு கொடுக்குது, அரசாங்க ஊழியர் வேலை செய்ய மாட்டாங்க. அப்போ உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் என்ன ஒருங்கிணைப்பு இருக்குது? நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி ஒன்றிணைந்து செயல்படுறீங்க? உங்களை நம்பி இப்போ எங்களுக்கு ஒரு டவுட் வருமா, அடுத்த முகூர்த்த நாளில் திறப்பாங்களா மாட்டாங்களா? அரசு சொல்கிறத இப்போ இதையே செஞ்சுட்டாங்க, அடுத்தடுத்து வேறு சில விஷயங்கள் செய்வாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகள் எங்களுக்கு தொடர்ச்சியாக வருமா வராதா? ஒரு அரசு ஊழியர்கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணி இந்த மாதிரி இங்கே மக்கள் இப்படி எதிர்பார்க்குறாங்க, நீங்கள் இப்படி பண்ணுங்க, உங்களுக்கு இந்த மாதிரி சில விஷயத்தை செஞ்சு தரோம், நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி மேலேருந்து ஜிஓ பாஸ் பண்ணுறது மட்டும் ஒரு அரசோட வேலை கிடையாது. வேலை செய்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான பொதுமக்கள் தான். அவங்களோட இணக்கமான போக்கை கிரியேட் பண்ணி அவங்கள திறக்க வைக்கிறது தான் பெரிய லெவலில் ஒரு விஷயம். இல்லை உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் ஒருங்கிணைப்பு இல்லைன்னா எதற்கு அறிவிப்பு கொடுக்குறீங்க? அறிவிப்பு கொடுத்து ஏகப்பட்ட பொதுமக்கள், எத்தனை அரசு ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா வந்துருவாங்க, வேலை செஞ்சுருவாங்கன்னு சொல்லி அங்கே இருந்து இன்னைக்கு முடிச்சிடலாம்னு சொல்லி அந்த கமிட்மெண்ட்டோட நேற்று அரசாங்க அலுவலகத்துக்கு வந்து ஏமாந்து போன பொதுமக்களோட எண்ணிக்கை மட்டும் எவ்வளோ இருக்கும்?
நீங்கள் ஒரு 11,000 பேரை ஒரு கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ண போய் லட்சக்கணக்கான பேர் பார்த்தீங்கன்னா நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த இஷ்யூனால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இதை பற்றி இங்கே இருக்கக்கூடிய யாருமே பெரிய லெவலில் பேசலை. திமுக அரசுக்கிட்ட நிர்வாக கோளாறு இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதை விட பெரிய லெவலில் ஒரு விஷயம் நடந்துராது. ஸோ இதை நீங்கள் பின்வாங்கணும் அப்படின்னு சொல்லி அரசு ஊழியர்கள் தொடர்ச்சியாக செய்கிறாங்க. ஆனால் முகூர்த்த நாளில் மக்கள் ஆசைப்படுறாங்க. ஸோ மக்கள், அரசு, அரசு ஊழியர் இந்த மூணுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நேர்கோட்டில் கொண்டு வந்து நிப்பாட்டி இந்த பிரச்சனையை இனி அடுத்து நடக்கக்கூடாது, திறக்குனா திறக்கும், திறக்காதான் திறக்காது அப்படிங்கிற ஒரே விஷயத்தில் இந்த திமுக அரசு இந்த விஷயத்தை டீல் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒற்றை கோரிக்கையோட இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம ரொம்ப தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.